உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருள்வாய் அருள்வாய் குகனே. ஆஸ்ட்ரோ பாலமுருகன் யூடியூப் சேனலுக்கு இனிய வணக்கங்கள். அதாவது நாம் திருமணத்திற்காக வரன் பார்க்கும் பொழுது ஆண் பெண் இருவருக்கும் பொருத்தம் பார்க்கிறோம். முதலில் பொருத்தம் பார்த்த பிறகுதான் அவர்களுக்கு நம்முடைய பெண்ணை கொடுக்கலாமா அல்லது நம்முடைய மாப்பிள்ளையை அந்த பெண்ணிற்கு சம்மதிக்கலாமா என்ற முடிவு இந்த திருமணம் பொருத்தம் பார்த்த பிறகுதான் முடிவெடுப்பார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது 12 வகையான பொருத்தங்கள் பார்க்கப்படுகிறது. தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ராசி அதிபதி பொருத்தம், வசிய பொருத்தம், வேதை பொருத்தம், நாடி பொருத்தம், சிறீதீர்க்க பொருத்தம், இப்படி 12 வகையான பொருத்தங்கள் பார்க்கப்படுகிறது. இதில் 5 பொருத்தம் மிக முக்கியமானவை. தின பொருத்தம், கண பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். அதாவது இந்த ரஜ்ஜு பொருத்தம் என்பது மிக முக்கிய பொருத்தமாகும். ரஜ்ஜு பொருத்தம் என்பது கயிறு பொருத்தம் என்று ஊர் வட்டார வழக்கில் சொல்வார்கள். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒவ்வொரு ரஜ்ஜு என்று ஜோதிடத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அதில் அஸ்வினி நட்சத்திரம் பாத ரஜ்ஜு, பரணி நட்சத்திரம் தொடை ரஜ்ஜு, கீர்த்திகை நட்சத்திரம் வயிறு ரஜ்ஜு, ரோஹிணி நட்சத்திரம் கழுத்து ரஜ்ஜு, மிருகாசிரிசம் சிரசு, திருவாதிரை நட்சத்திரம் கழுத்து, புனர்பூச நட்சத்திரம் வயிறு, பூச நட்சத்திரம் தொடை, ஆயில் நட்சத்திரம் பாதகயிறு, மக நட்சத்திரம் பாதகயிறு, பூர நட்சத்திரம் தொடை, உத்திரம் வயிறு, அஸ்த நட்சத்திரம் கழுத்து, சித்திரை சிரசு, சுவாதி கழுத்து, விஷாகம் வயிறு, அனுசம் தொடை, கேட்டை மூலம் இரண்டும் பாதம், பூராடம் தொடை, உத்திராடம் வயிறு, திருவோணம் கழுத்து, அவிட்டம் சிரசு, சதயம் கழுத்து, பூரட்டாதி வயிறு, உத்திரட்டாதி தொடை, ரேவதி பாதம். அதாவது மாப்பிள்ளை மற்றும் பெண் இரண்டு பேருக்கும் ஒரே ரஜ்ஜுவாக இருந்தால் சிறப்பு இருக்காது. அதாவது இந்த இரண்டு நட்சத்திரக்காரர்களும் பாதரஜ்ஜுவாக வரும் பொழுது சிறப்பு இருக்காது. அதாவது பாதரஜ்ஜுவானால் பிரயாணத்தில் தீங்கு என்று சொல்வார்கள். அதாவது இருவரும் ஒன்றாக சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்திற்கு பிரயாணம் செய்யும் பொழுது ஏதாவது ஒரு இடையூறுகள், சிக்கல்கள், விபத்துகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்று சொல்லப்படுகிறது. இதில் ஒரே நட்சத்திரமாக வரும் பொழுது ஒரே ரஜ்ஜு வருகிறது. அப்படி இல்லை என்றாலும் வெவ்வேறு நட்சத்திரம் என்றாலும் ஒரே ரஜ்ஜு வர வாய்ப்பும் இருக்கிறது. அப்படி ஒரே ரஜ்ஜுவாக வரும் பொழுது ஆரோகணமாக வருகிறதா அல்லது அவரோகணமாக வருகிறதா என்று பார்க்க வேண்டும். அஸ்வினி நட்சத்திரம், மகம், மூலம் இந்த மூன்று நட்சத்திரங்களில் எந்த இரண்டு நட்சத்திரம் பெண்ணும் மாப்பிள்ளைக்கும் வந்தாலும் அது ஆரோகணமாகும். ஆரோகணம் சிறப்பு. அதாவது ஆரோகணம் என்றால் ஏறுமுகம் என்று சொல்வார்கள், அது சிறப்பு. அதுவே ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த மூன்று நட்சத்திரங்களில் ஏதாவது இரண்டு நட்சத்திரம் வரும்பொழுது அது அவரோகணம் என்று சொல்வார்கள், இறங்குமுகம். இரண்டு நட்சத்திரமும் இரண்டு முகமாக இருந்தால் அது ஏகரஜ்ஜு, பொருந்தாது என்று சொல்வார்கள். அடுத்ததாக பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் ஏதாவது இரண்டு நட்சத்திரம் வரும்பொழுது அது ஆரோகணம் சிறப்பு. இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது இரண்டு நட்சத்திரம் ஒரே ரஜ்ஜுவாக இருந்தாலும் அது ஆரோகணமாக இருந்தால் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இதில் ஏதேனும் இரண்டு இருந்தாலும் அது ஆரோகணமாக எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த மூணு நட்சத்திரத்தில் ஏதாவது இரண்டு நட்சத்திரம் வரும்பொழுது அது கண்டரஜ்ஜுவாக வருகிறது, அது ஆரோகணம் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் மிருகாசிரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் ஏதாவது ஒரு நட்சத்திரம் வரும்பொழுது சிரசு ரஜ்ஜுவாக வருகிறது, அதை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவரோகணமாக வரக்கூடிய ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, புனர்பூசம், பூசம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதயம் இந்த சொல்லப்பட்ட நட்சத்திரங்களில் ஏதாவது இரண்டு நட்சத்திரம் பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஒரே நட்சத்திரமாக இருந்து அல்லது இந்த சொன்ன நட்சத்திரங்கள் ஏதாவது ஒரு இரண்டு நட்சத்திரமாக இருந்து வந்தால் அவரோகணம், அதாவது இறங்குமுகம், அதாவது ஆணும் பெண்ணும் ஏறுமுகமாக இருந்தால் ஆரோகணமாக இருந்தால் சிறப்பு. ஆனால் அவரோகணமாக இருந்தால் சிறப்பு இல்லை. அதாவது சிரசு ரஜ்ஜுவாக இருந்தால் புருஷன் மரணம் என்று சொல்வார்கள். கண்டரஜ்ஜு என்பது கழுத்து கயிறு. கழுத்து ரஜ்ஜுவாக இருந்தால் ஸ்ரீ நாசம், அதாவது பெண் நாசம். வயிறு கயிறு வந்தால் குழந்தை பாக்கியம் குறைவு. அதே போல் ஏகரஜ்ஜு இல்லாமல் ஆரோகண ரஜ்ஜுவாக இருந்தால் உத்தமம், இருவருக்கும் திருமணம் செய்யலாம். ஒரே நட்சத்திரமாக இருந்தால் ஒரே கயிறாக இருந்தாலும் ஆரோகணமாக இருந்தால் திருமணம் செய்யலாம். ஆனால் அவரோகணமாக வரும்பொழுது கண்டிப்பாக திருமணம் செய்வது சிறப்பை தராது. அவர்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்க நேரும். பொதுவாக ஒரே ரஜ்ஜுவாக வரும்பொழுது பல்வேறு சிக்கல்களை சந்திக்க நேரும். இந்த ரஜ்ஜு பொருத்தம் மிக மிக முக்கியமானது. இருவருடைய ஒற்றுமை, மன நிம்மதி, வாழ்க்கையில் சந்தோஷம் இவற்றையெல்லாம் சொல்லக்கூடியது இந்த ரஜ்ஜு வைத்து தான். எனவே இந்த ரஜ்ஜு பொருத்தம் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. ஒரே கயிறு, அதாவது ஒரே ரஜ்ஜு இல்லாமல் இருப்பது சிறப்பு. அப்படியே இருந்தாலும் ஆரோகணமாக வர வேண்டும். ஆரோகணமாக இல்லை என்றால் அவரோகணமாக வருவது சிறப்பை தராது. நன்றி, வணக்கம்.